ஒரு வசனம் வாசிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் அதில் ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் அதில் ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து,
ஆ தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து,
என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து,
என்னுடைய என்னை தம்முடைய கூடார மறைவிலே தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து
என்னை கண்மணியின் மேல் கன்மலையின் மேல் உயர்த்துவார்.
என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். போதும், ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. ஏசப்பாவுக்கு வசனத்தை கொடுத்த ஏசப்பாவுக்கு நல்ல கரங்களை தட்டி ஏசப்பாவுக்கு கிளாப் பண்ணிடுங்க. எல்லா மகிமையும் இயேசு ராஜாவுக்கு மாத்திரம்தான். கோடி கோடி சோத்திரம், கோடான கோடி சோத்திரம். ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க ஏசப்பாவுக்கு. This is my mannerism, this is my mannerism. சிலுவையில் அடிக்கப்பட்டவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நமக்கு ஒரு தீங்கு, நமக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு ஒரு போராட்டம், நமக்கு ஒரு நிந்தனை, நமக்கு ஒரு அவமானம் வருதுன்னா அதில் எல்லா ஊடாவும் ஏசப்பா என்ன பண்ணியிருக்கிறாரு? நடந்து போயிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த உலகத்துல மனித அவதாரம் எடுத்தார். மனிதனை போல தன்னுடைய வாழ்க்கையை நடப்பித்தார். ஒரு மனுஷனுக்கு வர வேண்டிய எல்லா உபத்திரவங்களும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு வந்தது. எல்லா தீங்கு, எல்லா உபத்திரவத்தையும், எல்லா போராட்டங்கள், பிரச்சனைகள், பிரிவினைகள், கசப்புகள், நிந்தனைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுமந்து தீர்த்து விட்டார். வியாதியோடு வந்திருக்கிறியா என் மகனே, என் மகளே? பலவீனத்தோடு சுகவீனத்தோடு இந்த வசனத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறியா? உன் பலவீனத்தை, உன் சுகவீனத்தை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். நீ சுமக்க தேவையில்லை என்று சொல்லி என் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். ரைஸ் அப் அண்ட் வாக் என்று சொல்லி என் கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க இயேசப்பாவுக்கு. சிலுவையில என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார். பொருளாதார பிரச்சனையா என் மகனே, என் மகளே? பொருளாதார பிரச்சனை, ஃபைனான்சியல் கிரைசிஸ் என்ன போட்டு ரொம்ப நெருக்குது. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். ஒரு ஏழைக்கு என்னென்ன பிரச்சனை வரும், ஒரு ஏழைக்கு என்னென்ன உபத்திரவங்கள் வரும், ஒரு ஏழைக்கு என்னென்ன நெருக்கடிகள் வரும், அந்த எல்லா நெருக்கடிகளையும் சிலுவையில ரத்தம் சிந்தின ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு மாடா மாடியா கோடா கோடியா ஒரு பெரிய பங்களாவில உன்னை ஆண்டவர் பிறக்கல. ஒரு ஏழை தச்சனுடைய வீட்டில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்தார். அவருக்கு ஒரு பிரசவ ஆஸ்பத்திரி கூட அவருக்கு கிடைக்கல. ஒரு மாட்டு தொழுவம் தான் அவருக்கு கிடைத்தது. அந்த இடத்துல சுடத்தண்ணி வச்சு கொடுக்கறதுக்கு கூட அந்த இடத்துல ஒரு ஆயம்மா அங்க இல்லம்மா, அங்க கிடையாது. அந்த இடத்துல யோசேப்பை தவிர வேற யாரும் கிடையாது. யோசேப்பு தான் அந்த எல்லா வேலைகளையும் அவர் செய்து முடித்தார். அவருக்கு அந்த ஒரு மனைவிக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை ஒரு தாயா இருந்து செய்ய வேண்டிய வேலையை அந்த இடத்துல யோசேப்பு அவர் செய்து முடித்தார். எங்க அண்ணன் இன்னைக்கு காலையில எழுந்திருச்சான், எல்லா வேலைகளையும் அவன் செய்து பார்த்து கொண்டிருக்கும் போது நான் பேண்ட் சட்டை போட்டு இன் பண்ணிக்கிட்டு ஓரமா உட்காந்து கொண்டிருந்தேன். இங்க இருந்து அங்க ஓடுறான், அங்க இருந்து இங்க ஓடுறான், எல்லாவற்றையும் ஓடுறான்னு சொல்லக்கூடாது, ஓடுறாங்கன்னு நான் சொல்லணும். ஒவ்வொரு காரியங்களை செய்து பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. என்னடா நம்ம பாட்டு உட்காந்து கொண்டிருக்கிறோம், எங்க அண்ணன் இங்கிருந்து அங்க ஓடி அங்கிருந்து இங்க ஓடி செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எங்க அண்ணி பிள்ளைகளை ஒழுங்குபடுத்தி சரிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. மோசி ஜோஷி எனக்கு ஷூ போட்டு விடுமா, அதை போட்டு விடுமான்னு சொல்லு. இல்லம்மா எல்லாத்தையும் நானே செய்துகிட்டு இருக்கணுமா? இல்ல, நீயும் சில வேலைகளை நீ செய்யணும்ல அப்படின்னு சொல்லி சொல்லி இப்படிப்பட்ட நல்ல ஒரு அண்ணியை கொடுத்த ஏசப்பாவுக்காக நான் சோத்தரிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல அண்ணனை கொடுத்ததற்காக ஆண்டவரை நான் சோத்தரிக்கிறேன். அன்பு தாயாரை எனக்கு கொடுத்திருக்கிற தகப்பனை விட தாயை விட அதிகமான கிறிஸ்துவை போல சிலுவையில் ரத்த கிறிஸ்துவுக்கு ஈக்குவலா என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என் அன்பு தாயார் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதற்காக கோடி கோடி சோத்திரம், கோடான கோடி சோத்திரம். Next to the throne of Christ we give you all all the glory, all the honors, all the blessings, all the glory to your only O God. ஆமென் சொல்லுங்க. எல்லாரையும் சொல்லுங்க ஏசப்பாவுக்கு. இந்த அண்ணனை கொடுத்தது யாரு? இந்த அண்ணியை கொடுத்தது யாரு? இந்த அன்பு பிள்ளைகளை கொடுத்தது யாரு? இந்த அன்பு தாயார கொடுத்தது யாரு? எனக்காக உங்களுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தின நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்காகவும் எங்களுடைய குடும்பத்திற்காகவும் உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்துல நீங்க ஜெபிப்பதற்கு மறைந்து நீங்க மறந்து விட வேண்டாம் என்று சொல்லி உங்களிடத்துல அன்புடனும் பணிவுடனும் தாழ்மையுடனும் நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, தீங்கு நாளிலே அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் அவர் உயர்த்துவார். சாது சுந்தர் சிங் என்கிறதான ஒரு தேவ மனுஷன் என்ன செய்து கொண்டிருந்தார்? அவர் காட்டிலே அவர் நடந்து கொண்டிருந்தார். அவர் நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கிற சூழ்நிலையில அந்த காட்டுல ஒரு தீ பற்றி எரிந்தது. பற்றி எரிந்து கொண்டிருக்கிற நேரத்துல ஒரு கோழி அந்த இடத்துல இருந்தது. அது கோழி சத்தமாக ஒரு கூக்குரல் இட்டது. அந்த கூக்குரலை கேட்ட உடனே ஐந்து குஞ்சுகள், அந்த கோழி குஞ்சுகள் என்ன செய்தது? ஓடி வந்து அந்த கூக்குரலின் சத்தத்தை கேட்டு அந்த கோழி தன்னுடைய சிறகுகளை விரித்து கொண்டது. விரித்து கொண்ட உடனே அந்த ஐந்து கோழி குஞ்சுகளும் என்ன பண்ணினதான், அந்த சிறகுகளுக்குள்ளே அது வந்து அடைக்கலம் புகுந்து கொண்டது. காடு முழுவதும் காடு முழுவதும் நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. சாது சுந்தர் சிங் அந்த வழியாக அவர் பார்க்கிறார், நடக்கிற ஒவ்வொன்றாய் பார்க்கிறார். அந்த கோழி தன்னுடைய கோழி தாய் கோழி என்ன பண்ணுகிறது? ஒரு கூச்சல் எடுக்கிறது. அந்த சத்தத்தை கேட்ட உடனே கோழி குஞ்சுகள் கடன கடன்னு ஓட குடுகுடுன்னு ஓடி வந்து அந்த தாயினுடைய சட்டைகளின் அரவணைப்பின் கீழே புகுந்து கொண்டது. அப்படியே மூடிக்கொண்டது அந்த தாய். அந்த நெருப்பு பற்றி எரிய ஆரம்பித்தது. காட்டுக்குள்ள தீவிரமாய் பற்றி எரிந்தது. இந்த கோழியையும் அந்த தீ விட்டு வைக்கவில்லை, இந்த கோழியையும் பற்றி பிடித்து கொண்டது. இந்த கோழி எந்த சத்தமும் இடல, அது அப்படியே தன்னை அடக்கி கொண்டு தன்னுடைய குஞ்சுகளை உண்பதாக உள்ளார் அப்படியே வைத்து கொண்டு பாதுகாத்து கொண்டு வைத்து கொண்டிருந்தது. கொஞ்ச நேரம் அந்த காட்டுல தண்ணி ஊற்றப்பட்டு இந்த காடு தணிந்தது. தண்ணி ஊற்றப்பட்டு அமைதல் வந்த உடனே சாது சுந்தர் சிங் என்கிறதான தேவ மனுஷன் அவர் கிட்ட போய் அந்த கோழியை தட்டி பார்த்த உடனே அது கருவாடை போல செத்து போன பிணத்தை போல அது அப்படியே கீழே விழுந்தது. அதை தட்டி எடுக்கும் பொழுது அந்த அது உள்ள இருக்கிறது அந்த கோழி குஞ்சுகள் பத்திரமாய் உயிருடனே காப்பாற்றப்பட்டிருந்தது.
இதைத்தான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில அவர் செய்து முடித்தார். என் மகளே, என் மகனே, உனக்காக சிலுவையில என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் துக்கங்களை சுமந்து தீர்த்து விட்டார். நீ துக்கத்துடனே தெரியக்கூடாது என்பதற்காக உன் துக்கங்களை, உன்னுடைய அவமானங்களை, உன்னுடைய நிந்தனைகளை, உன்னுடைய தேவைகளை, உன்னுடைய பரிகாசங்களை, உன்னுடைய பரிகசிப்பான அந்த வார்த்தைகளை, உன்னுடைய கசப்புகளை, எல்லா நிந்தனைகள் எல்லாவற்றையும் சிலுவையில் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். என் வியாதிகளை சிலுவையில அவர் சுமந்து தீர்த்து விட்டார். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? தாவீது சொல்லுகிறார். இந்த இடத்துல தாவீதின் சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிறது. தாவீதின் சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லுகிறார் தாவீது இந்த இடத்துல? தாவீது என்கிறதான ஒரு தேவ மனுஷன் சொல்றாரு, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல உயர்த்துவாராம். ஒரு தாவீது ராஜாவானதுக்கு காரணம் அவங்க அப்பா நீங்க நினைக்கிறீங்களா? அவங்க அம்மா நீங்க நினைக்கிறீங்களா? அவங்க கூட பிறந்தவங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? என் மகனே, என் மகளே, சிலுவையில ரத்தம் சிந்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த தாவீதை ராஜாவாய் உயர்த்தினார். சங்கீதங்களின் புஸ்தகத்தை நீங்க எழுதப்பட்டிருக்கிறத வாசித்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கும், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஒரு மனுஷனுக்கு என்னென்ன உபத்திரம் வரும், போராட்டம் வரும், பிரச்சனை வரும், எல்லா உபத்திரவத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில அவர் சுமந்து தீர்த்து விட்டார். தாவீது இந்த இடத்துல அவங்க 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 அப்பா அவர் என்ன பண்ணிட்டாரு? மறந்து போனார். கூட பிறந்த சகோதரர்களும் என்ன பண்ணாங்க? மறந்துட்டாங்க. பரிகசிப்பான பரிகாசமான வார்த்தைகளை பேசினாங்க. ஆனா ஆண்டவர் மறக்கவே இல்லை. காரணம் என்ன தெரியுமா தெய்வ பிள்ளைகளே? மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் சீக்கிரமா வாசிங்க. நான் அஞ்சு நிமிஷத்துல பிரசங்கத்தை முடிச்சிடுறேன். நான் உங்க நேரத்தை வீணடிக்க விரும்பல. ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம், அதில் மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன், கவனமா கவனிங்க. கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாயிராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பி கொண்டு வா, பெத்லகேமியனாகிய ஈசாயின் இடத்துக்கு உன்னை அனுப்புவேன், அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார். அதற்கு சாமுவேல், நான் எப்படி போவேன்? சவுல் இதை கேள்விப்பட்டால் என்னை கொன்று போடுவானே என்றான். அப்பொழுது கர்த்தர், நீர் ஒரு காளையை கையோடு கொண்டு போய் கர்த்தருக்கு பலியிட வந்தேன் என்று சொல்லி ஈசாயை பலிவிருத்துக்கு அழைப்பாயாக. அப்பொழுது நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன். நான் உனக்கு சொல்லுகிறவனை எனக்காக அபிஷேகம் பண்ணுவாயாக என்றார். ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க ஏசப்பாவுக்கு. இந்த இடத்துல என்ன வாசிக்கிறோம் பாருங்க. தாவீத எங்க விட்டுட்டாங்க? இப்ப ஆடு மேய்க்க விட்டுட்டாங்க. இது எதுக்கு தான் லாக்கி? இது ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு தான் லாக்கி. When you rejected, God used to go, God used to take you as his own blessing. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க ஏசப்பாவுக்கு.
இந்த உலகம் உங்களை புறக்கணித்தது, அவமானப்படுத்தி உன்னை ஓரங்கட்டி தள்ளி விட்டதுன்னா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் உங்களை என்னை தெரிந்து கொண்டு ஆசீர்வதிக்க போறாருன்னு அர்த்தம். நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லைன்னு ஆண்டவர் சொன்னதெல்லாம் சும்மா கிடையாது. தெய்வ பிள்ளைகளை நல்லா கவனமா கவனிங்க. இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம், பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டாரே ஒழிய நான் அவரை தெரிந்து கொள்ளல. அருமையான ஒரு பாடல், அருமையான ஒரு பாடல். எங்க அப்பா அடிக்கடி, my father used to sing that sing that song. நான் நாம் அவரை அறியாதிருந்தோம், அவர் நம்மை தெரிந்து கொண்டார்னு சொல்லி அருமையான ஒரு பாடலை எங்க அப்பா பாடினதை நான் கேட்டிருக்கிறேன். இந்த இடத்துல என்ன வாசிக்கிறோம் பாருங்க. சாமுவேலை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்து கொண்டிருப்பாய், நீ எந்த மட்டும் துக்கித்து கொண்டிருப்பாய். ஆண்டவருக்கு ஒரு துக்கம்னா யாருக்கும் தான் அந்த துக்கம், நமக்கும் தான் அந்த துக்கம். இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு? நான் வந்து ஒரு நிமிஷம் தம்பி, நான் ஒரு நிமிஷம் கவனிங்களேன். சவுல் ஆண்டவர் புறக்கணிச்சு தள்ளிட்டாரு. ஒரு காரியம் நடந்துருச்சு, ஒரு அசம்பாவிதம் ஒண்ணு நடந்துருச்சு. இவர் என்ன பண்றாரு? துக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறார். இப்ப கவனிங்களேன், நீங்களும் நானும் துக்கப்படுறதுனால நம்ம செஸ்ட் ஒரு பக்கம் கூடிடுமா? நம்ம பைசப்ஸ் ஒரு பக்கம் ஏறிடுமா? நம்ம சரீரத்துல ஒரு முழத்தை நம்ம கூட்டிடுவோமா? இல்ல, கிடையாது. கவலைப்படுறதுனால உங்களுக்கும் எனக்கு என்னதான் நடக்க போகிறது இல்ல, ஒண்ணும் நடக்க போறது இல்ல. அருமையான எங்க அண்ணி எங்க ஜோஷிக்கும் மோஷிக்கும் வசனம் சொல்லி கொடுத்தாங்க, சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுங்க. நீ கவலைப்படுறதுனால என்ன நடக்க போகுது? ஒன்னும் நடக்க போறது இல்லை. ஆனா நீ சந்தோஷப்படு. ஆண்டவர் என்ன சொல்லுவாரு? உன் இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாம் அவர் நிறைவேற்றி தருவார். ஆமீன் சொல்லுங்க. இல்லையா சொல்லுங்க ஏசப்பாவுக்கு. சாமுவேலை பார்த்து ஆண்டவர் சொல்றார், துக்கமா இருக்காத, நீ புறப்பட்டு போ. நீ துக்கமா இருக்கிறது எனக்கு பிடிக்கல, நீ துக்கமா இருக்கிறது எனக்கு பிடிக்கலப்பா, நீ எந்திரிப்பா அப்படின்னு சொல்றார் ஆண்டவர். ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க யோபுவை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யோபு ஒவ்வொருத்தவனா வந்து சொல்லுவான். என்ன சொல்லுவான்? யோபுவை பார்த்து, உன் உன் பிள்ளைங்க செத்துட்டாங்க. ஒருத்தன் வந்து சொல்லிக்கிட்டே சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இன்னொருத்தன் ஒருத்தன் வருவான். அவன் சொல்லுவான், இன்னொருத்தன் வந்து இன்னொருத்தவன் அந்த இடத்துல உன் ஆடு மாடு எல்லாம் செத்து போயிடுச்சு உன்னுடைய. அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இன்னொருத்தன் ஒருத்தன் வருவான். ஒவ்வொருத்தவனா ஒவ்வொருத்தவனா வந்து கொண்டே இருப்பான், வந்து சொல்லி கொண்டே இருப்பான். என்ன சொல்லுவான்? இது மாதிரி அது போயிடுச்சு, இது போயிடுச்சு, கடைசியா உன் பிள்ளைங்களும் பத்து பிள்ளைங்களும் செத்து போயிட்டாங்க. சொல்லும் பொழுது சொல்றாரு, கீழே அப்படியே விழுந்துட்டாரு. யாரு? யோபு. கீழே விழுந்துட்டு, என் தாயின் கர்ப்பத்திலிருந்து நான் நிர்வாணியா தான் வந்தேன், அவ்விடத்துக்கு நான் என்னதான் போவேன், நான் நிர்வாணியா தான் போவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருந்தாரு. வசனம் சொல்லுகிறது, அவர் எழுந்தாராம். எல்லாரும் சொல்லுங்க, என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி, என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறக்கவே மறக்காதே.
ஆமென் சொல்லுங்க. இந்த சங்கீதம் நூத்தி மூணுல நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு வசனம் இப்படி எழுதப்பட்டிருக்கும். அடுத்த மூணு நாலு வாசித்து பாத்தீங்கன்னா, ஏன் நீ சோத்திரம் பண்ணணும், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து ஒண்ணு ஒண்ணா போட்டிருக்கோம். நம்முடைய பாவங்களுக்கு தக்கதா நமக்கு செய்யல, நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதா நமக்கு சரி கட்டல, நமக்கு செஞ்ச நன்மைகளுக்கு ஆண்டவருக்கு சோத்திரம் பண்ணுவோம். செய்ய வேண்டியதை ஆண்டவர் செய்து முடிப்பார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுங்க ஏசப்பாவுக்கு. தாவீதும் வனாந்தரத்துல ஆடுதான் மேய்ச்சு கொண்டிருந்தாரு. என்ன ஆடு மேய்க்க ஆண்டு விட்டுட்டாரு, என்ன பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்துட்டாருன்னு முறுமுறுக்கல, சோத்திரம் பண்ண ஆரம்பிச்சாரு. செய்ய வேண்டிய வேலையை செய்ய ஆரம்பிச்சாரு. ஆண்டவர் செய்ய வேண்டிய வேலையை அவர் செய்வாரு. நீங்களும் நானும் செய்ய வேண்டிய வேலையை நம்ம செய்வோம். உன்னை ஒரு கண்ணத்துல அறிஞ்சா நீ என்ன செஞ்சிரு, மறு கண்ணத்தை நீ காட்டிட்டு போயிட என் மகனே என் மகளே. ஆண்டவர் என்ன செய்வாரு? அவனை அடக்கம் பண்ற வேலையை ஆண்டவர் செஞ்சிருவாரு. அல்லேலூயா சொல்லுங்க ஏசப்பாவுக்கு. அல்லேலூயா. நீங்களும் நானும் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். ஆண்டவர் சொல்றத செஞ்சுட்டு போயிடுவோமே என் மகனே என் மகளே. நீ எவ்வளவு நாள் துக்கித்து கொண்டே இருப்ப, நீ எழுந்துரு, எழுந்திரி அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. எழும்பு சியோனே, உன் வல்லமைய தரித்துக்கொள். உன் வல்லமையை என்ன பண்ண? தரித்துக்கொள். தீங்கு நாளில் ஆண்டவர் என்னை தம்முடைய கூடாரத்துல மறைத்து ஒளித்து வைத்து கன்மலையின் மேல உயர்த்துவாராம். நம்முடைய வாழ்க்கையில அந்த தீங்கு நாள் வந்திருக்கிறது உண்மைதான். இல்ல ஆண்டவர் உங்களை அழகா உங்களை என்ன பண்றாரு? உங்களை மோல்டு பண்றாரு. சிலுவையில ரத்தம் சிந்தின ஆண்டவர் அப்படியே மோல்டு பண்றாரு. கொஞ்சம் வலிக்கத்தான் செய்யும். இந்த சரீரம் கொஞ்சம் பாடு அனுபவிக்கும் போது என்ன செய்யும்? இது வலிக்கும். இந்த ஒரு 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 சித்திரம் கவனிங்களேன். ஒரு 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 கல்வெட்டு செய்யறாங்க. இந்த கல்வெட்டு செய்யும் பொழுது அது ஒரு சுத்தி எடுத்து என்ன செய்வாங்களாம்? அடிப்பாங்களாம். கொஞ்சம் கொஞ்சமா அவர் அப்படி செதுக்குவாங்களாம். I forgot that name I forgot that name. செதுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் சரீரத்தில் என்னதான் செய்யும்? கொஞ்சம் வலிக்கத்தான் செய்யும். ஆண்டவர் சொல்லுவார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்துல என்னுடைய பலன் பூர்ணமா விளங்கும். என் கிருபை உனக்கு sufficient for you, my grace is sufficient for you. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுங்க ஏசப்பாவுக்கு. நீ எழுந்திருச்சு போ அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளவுதான், எல்லாம் போச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, அப்படியே உட்காந்துட்டு கிடப்பன். யோபு சொல்லல, யோபு சொல்லல. எழுந்திருந்து என்ன பண்ணாராம்? வசனத்தை நீங்க நல்ல வசனத்தை பார்த்து எழுதிருக்கும், எழுதப்பட்டிருக்கும். என் தாயின் கர்ப்பத்திலிருந்து நிர்வாணியா வந்தேன், அவடத்துக்கு நிர்வாணியா தான் போவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்னு சொன்னாரு. ஆண்டவர் அவர் விட்டுட்டாரா? அந்த சாப்டர் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல ரெண்டு மடங்கு என் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அந்த கர்த்தர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார், இப்பொழுது உயிரோடு இருக்கிறார். இன்னைக்கு செய்வாரா? இப்ப செய்வாரா? இந்த பிரச்சனையில எனக்கு செய்வாரா? நான் போய் கொண்டிருக்கிற அந்த பிரச்சனையில எனக்கு செய்வாரா? கட்டாயம் செய்வார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுங்க ஏசப்பாவுக்கு. தீங்கு நாளில் கர்த்தர் தம்முடைய கூடாரத்துல உங்களை ஒளிச்சு வச்சிருக்கிறார். இப்ப வெளியில புறப்பட்டு போகும் பொழுது எங்க உயர்த்துவாராம்? வனாந்தரத்துல உன்னை உயர்த்துவன் கர்த்தர் சொன்னாரா? எங்க உயர்த்துவன் சொன்னாரு?
கண்மலையின் மேல உன்னை உயர்த்துவன் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அந்த கண்மலை யாரு? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நமக்காக சிலுவையில ரத்தம் சிந்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பெத்லகேமியனாகிய ஈசாயின் இடத்துக்கு போ. சாமுவேல் பார்த்து ஆண்டவர் சொல்ற, எழுந்திரி, படுத்துக்கிட்டு அப்படியே உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்காது, எந்திரி, யார் வீட்டுக்கு போ. What is next in our life? சும்மா ஒவ்வொரு பிரச்சனையும் சொல்லி கொண்டே இருக்கக்கூடாது தெய்வ பிள்ளைகளை. இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லாதீங்க. அடுத்து என்ன? What is next? அடுத்து என்ன? அடுத்து என்ன? அது பார்க்கணும். ஆமீன் சொல்லுங்க. அப்பதான் தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருக்கும். அப்படியே உட்கார்ந்துகிட்டே இருக்கணும் ஆண்டவர் சொல்ல மாட்டார். எந்திரிச்சு போ, ஈசாயினுடைய வீட்டுக்கு போ, அவனுடைய வீட்டுல நான் தெரிந்து கொள்ளுகிறவனை நீ ராஜாவா எனக்கு அபிஷேகம் பண்ணுன்னு சொல்றார். அவருடைய வீட்டுக்கு போகும் பொழுது ஆண்டு ஆண்டு பார்த்து சொல்ற, சவுல் கொன்னு போட்டுருவானே, இல்ல நான் சொல்றபடி செய்யன்னு சொல்லி பலி விருந்துக்கு நீ அங்க ஈசாய் வீட்டுக்கு போய் அவரை பலி விருந்துக்கு அவரை கூப்பிடு அப்படின்னு சொல்றாரு. அவர் ஊர் எல்லைக்கு வந்த உடனே ஊர் ஜனங்கள்லாம் பார்த்து நடுங்கிக்கிட்டு வர்றாங்க. என்ன நடுங்கிக்கிட்டு வர்றாங்க? சாமுவேல் வராரு, என்ன என்ன நடக்க போதும்னு தெரியல. நீங்க சாமுவேலுடைய சாப்டர் பார்த்தீங்கன்னா எனக்கு அழுக வரும். இன்னைக்கு கூட அந்த வசனத்தை நான் படிச்சேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த வசனம். சாமுவேல் சொல்லுவாரு, அவங்க பசங்க மேல கம்ப்ளைண்ட் வந்துடும், ரிஜிஸ்டர் ஆயிடும். பசங்க வந்து பிரைபு வாங்குறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, லஞ்சம் வாங்கி ஜட்ஜ்மெண்ட் போடுறாங்க, ஒரு பிரச்சனை வருது. அப்ப அவர் சொல்ற ராஜா வேணும்னு கேட்கறாங்க, ராஜாவை கூட்டி கொண்டு வந்துருவார். வச்சிட்டதுக்கு அப்புறமேட்டா கடைசியா சொல்லுவாரு, நீ கேட்ட ராஜாவை நான் வச்சுட்டேன், முடிச்சிட்டேன் சொல்லுவார். கடைசியா, இந்த சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா வந்து என்னை இந்த இந்த ஊர்ல வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, எனக்கு இப்ப கிழவனாயிட்டேன் நான், என் பிள்ளைங்களும் அங்க இருக்கிறாங்க. இப்ப நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்ககிட்ட ஒரு ஆட்டையாவது ஒரு மாட்டையாவது ஒரு கழுதையாவது உங்ககிட்ட அநியாயமா நான் எதை செஞ்சேனா, அப்படி இருந்ததுன்னா உடனே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அப்படி கேட்கிறார். சின்ன வயசுல இருந்து குழந்தையில இருந்து இப்ப வரைக்கும் இருக்கிறேன், ஏதாவது இப்ப கிழவனாவும் ஆயிட்டேன், இப்ப நான் எதாவது தப்பு பண்ணியிருக்கிறேன்னா உங்களை யாராவது தைரியம் இருந்தா கையை நீட்டி சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். ஐயோ, உடனே ஜனங்க பயந்து நடுங்க ஆரம்பிச்சாங்க. அன்று ராத்திரியே சொல்றாரு, நான் உண்மையான ஊழியக்காரன்றது உண்மைன்னு சொன்னா இது மழை பெய்யுற காலம் கிடையாது, ஆனா மழை பெய்யும், இடியுடன் கூடிய மழை பெய்தது தேவ பிள்ளைகள். அதனால ஜனங்களுக்குள்ள என்ன வந்தது? ஒரு பயம் உண்டானது. சாமுவேல் எங்க போனாலும் ஒரு பயம் வரும். காரணம் என்ன தெரியுமா தேவ பிள்ளைகளே? தீங்கு நாளில் அவர் என்னை கூடார மறைவில ஒளித்து வைத்து. சாமுவேல் கூட அவங்க அம்மா கிடையாது, ஆனா எங்க தான் வளர்க்கப்பட்டாரு? கர்த்தருடைய ஆலயத்துல வளர்க்கப்பட்டார். அதனால தான் ஆண்டவர் கண்மலையின் மேல உயர்த்தி வைக்கிறார். சர்ச்சுக்கு போறோம்னா சும்மா கிடையாது தேவ பிள்ளைகளே. தீங்கு நாள் வருது, நம்முடைய வாழ்க்கையில வரும். வெளியில இருக்கிறவன் செத்து போயிடுவான், கோடி ரூபாய் பணம் வச்சிருந்தா கூட காலி ஆயிடுவேன். ஆனா நமக்கு சிலுவையில ரத்தம் சிந்தின ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, அந்த ரத்த கோட்டைக்குள்ள நான் நுழைஞ்சிட்டேன், இனி எதுவும் என்னை அணுகாது, எந்த தீங்கும் என்ன சேராது. ஆமீன் சொல்லுங்க. அந்த ரத்தத்தின் மறைவிலே நம்ம பாதுகாக்கப்பட்டிருக்கணும். ஆண்டவர் சொல்லிட்டாரு, தாவீது ஈசாயினுடைய வீட்டுக்கு போ, அவன் குமாரர்ல ஒருவனை நான் தெரிந்து கொண்டேன். அவருடைய வீட்டுக்கு போகிறாரு, ஒவ்வொருத்தவங்களையும் வரவழைக்கிறாரு. இவனா வந்த உடனே பாக்குறாரு, ஆள் அப்பியரன்ஸை பார்த்தா எப்படி இருக்கிறான் பார்க்க, நல்ல ஜெய்ஜாட்டிங் ஃபிகரா இருக்கிறான், இவன் தான் போலாக்குன்னு சொல்லி உடனே எழுந்திருச்சாரு. கர்த்தர் சொல்றாரு, நான் இவனை புறக்கணிச்சேன், இவன் கிடையாது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறார். One by one, one after the other, one after the other, one after the other, ஒவ்வொருத்தவனா வர்றாங்க. எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரையுமே ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? புறக்கணிச்சிட்டாரு. இவன் இல்ல, இவனும் இல்ல, இவனும் இல்ல, இவனும் இல்ல. அல்லேலூயா சொல்லுங்க இயேசப்பாவுக்கு. ஏராளமாகிறது என்று காத் என்று சொல்லி பேரிட்டாளாம். லேயாள் என்ன பண்ணாங்களாம்? ஏராளமாகிறது என்று சொல்லி காத் என்று சொல்லி பேரிட்டாங்களாம். காத்துன்னா அதனுடைய அர்த்தம் என்ன? ஏராளமாகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? லேயாள் என்ன பண்றாங்க? புருஷனால அற்பமா எண்ணப்பட்டவங்க. புருஷனால் யாக்கோபு ரேச்சல் அதிகமா நேசிச்சாரு, லேயாள நேசிக்கல, அற்பமா எண்ணினார். அவள் கூச்ச பார்வை உடையவளா இருந்தபடியினால அற்பமா எண்ணினார். ஆனா குழந்தை மேல குழந்தைய தேவன் கொடுத்து கொண்டே வந்தார். When you reject, God is going to bless you. அல்லேலூயா சொல்லுங்க ஏசப்பாவுக்கு. நீ புறக்கணிக்கப்படும் பொழுது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போறார் என்பதை நீ மறந்து போக கூடாது என் மகளே, என் மகனே. நீ எப்ப புறக்கணிக்கப்படுற, நீ எப்ப ஒதுக்கப்படுற, இந்த உலகத்தால நீ யூஸ்லெஸ் ஃபெல்லோ அப்படி நீ ஒதுக்கப்படுற பத்தியா, God is going to bless you abundantly. Then you shall know that I am your Lord God Almighty who died on the cross for us. The says the Lord, the says the Lord God Almighty who died on the cross for us. Amen சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுங்க இயேசப்பாவுக்கு. இந்த உலகம் நம்மளை புறக்கணிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பார். அவர்தான் இயேசப்பா. இந்த உலகத்துல ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் பைத்தியங்களை தேவன் தெரிந்து கொள்ளுகிறார். உள்ளவைகளை அவமாக்கும்படிக்கு தேவன் இல்லாதவைகளை தேவன் தெரிந்து கொள்ளுகிறார். பலமுள்ளவைகளை கர்த்தர் வெட்கப்படுத்தும்படிக்கு பலவீனமான இந்த சரீரத்தை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்வானாக. நீ பலவீனன் தான், உன்னை பல பலவீனன்னு சொல்லாத, உன்னை பலவான்னு சொல்லு, கர்த்தரின் ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லு, இயேசு பெரியவர்னு சொல்லு. சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. Then you shall know that I am the Lord God Almighty who died on the cross for us, the says the Lord God Jesus Christ. ஆமென் சொல்லுங்க. உடனே என்ன பண்றாங்க, இவ்வளவுதானா அவன் பிள்ளைங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் ஞாபகம் வருது, ஐயோ ஒருத்தன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான், அவன் வர்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன், அவன் வர்ற வரைக்கும் நான் சா பந்தி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே ஆள் அனுப்பி என்ன பண்றாங்க, கூப்பிடுறாங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க பாருங்களேன், தாவீதை ஆண்டு ராஜாவா கூப்பிடும்போது ஆள் அனுப்பி அப்படின்னு வசனம் வரும். யோசேப்பை ஆண்டு ஆசீர்வதிக்கும் பொழுது என்ன வரும், ஒரு ஆளை போண்டு ஒரு ஒரு ஆள் அனுப்பின்னு போடப்பட்டிருக்கும். அப்சலோம் தாவீதுக்கு விரோதமா எழும்பி ஒரு சில கலாட்டெல்லாம் பண்ணுவாரு தாவீதுக்கு விரோதமா அப்சலோம். அவன் அவன் கரவ ஒரு கர்வாலி மரத்தின் கீழே ஆண்டவர் சிக்க வைப்பாரு, அவன் மாட்டி செத்துருவான். அப்போ ஒரு நல்ல செய்தியை ஒருத்தன் கொண்டு வருவான், அவன் வேகமா ஓடி வருவான். அப்படின்னா என்ன அர்த்தம், ஆண்டவர் ஆள் அனுப்புகிறார். ஒரு ஆளை அனுப்புவார் ஆண்டவர், உங்களுக்காக எனக்காக ஒரு ஆளை ஆண்டவர் அனுப்புவார். ஆமேன்னு சொல்லுங்க, இல்லையா சொல்லுங்க ஏசப்பாவுக்கு.
ஒரு யோசேப்பு சிறைச்சாலையிலிருந்து வெளில கொண்டு வரணும். அங்க பான பாத்திரக்காரன் சொல்றாரு, என்ன சொல்றாரு? அவங்க அவங்க சிறைச்சாலையில ஒருத்தன் இருக்கிறான், அப்படியா அவனை பத்தி இன்டர்பிரேஷன் சொல்லுவான், விஷன்ஸ் ட்ரீம்ஸை பத்தி. அப்படியா அவனை சீக்கிரம் கூப்பிடு. ஒரு ஆள் அனுப்புறாங்க, இங்க ஒரு ஆள் அனுப்புறாங்க, உனக்கு ஒரு ஆளா என் ஆண்டவர் அனுப்புவார். ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க ஏசப்பாவுக்கு. நான் சொல்லட்டுமா தேவ பிள்ளைகளை, என் கண் கூட நான் பார்த்தேன், என்னை நடுங்க வைக்கணும்னு நினைச்சவங்களை என் ஆண்டவர் நடுங்க வைத்ததை நான் பார்த்தேன். அப்பப்பயும் ஆண்டவர் செய்யறாருங்க. ஆமீன் சொல்லுங்க. அரசு அன்று அன்று கொள்ளுவான், தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொன்னாங்க. இப்ப இந்த பழமொழியை மாத்திட்டாங்க. தெய்வமும் இப்ப என்ன பண்ணுது, அன்னன்னைக்கே உட்கார்றாங்கன்னு தோலை உரிச்சு கையில கொடுக்கறத நான் பார்த்துட்டேன். ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க ஏசப்பாவுக்கு. None of you should be discouraged. None of you should be discouraged. ஆமென் சொல்லுங்க. இந்த இடத்துல ஒருத்தவங்களும் சோர்ந்து போக கூடாது. இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிற அன்பு மகன்ல இருந்து கடைசியில உட்கார்ந்து கொண்டிருக்கிற அன்பு மகள் வரையிலும் ஒருத்தவங்களும் சோர்ந்து போக கூடாது. கர்த்தர் சொல்லுகிறார், தீங்கு நாளில என்ன உன்னை நான் கூடார மறைவில மறைத்து வச்சிருக்கிறேன், உண்மைதான். உன்னை கன்மலையின் மேல நான் உயர்த்துருவேன்னு சொன்னது உண்மை. நான் உயர்த்துவேன்னா உயர்த்துவேன் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென் சொல்லுங்க. None of you should be discouraged. Thus says the Lord God Almighty. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க ஏசப்பாவுக்கு. அவன் வந்து நிற்கிறான். அந்த நின்னா எப்படி நிக்கிறாரு? ஸ்டீஃபன் என்னுடைய அன்பு சகோதரன் இப்படி அவன் இன்டர்பிரேஷன் பண்ணா வந்து நிக்கிறார். ஒரு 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 ஆடு மேய்க்கிறவன் எப்படி இருப்பான் பார்ப்ப பார்ப்பதற்கு அவனுக்கு சரியான ஒரு நல்ல ஒரு நல்ல ட்ரெஸ் இருந்திருக்காது. ஆனா அவருடைய முக வளர்ச்சியை பார்க்கும் பொழுது அவன் சரீரத்துல சிவந்த மேனி உள்ளவனா இருந்தான். அதோட அர்த்தம் என்ன? சகப்பா இருந்தாதான் உன்னை நான் என்ன பண்ணுவேன், ராஜாவா உயர்த்துவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரா? இல்ல. சகப்புனா எதை குறிக்கிறது? அவன் சிவந்த மேனியும் அப்படின்னு வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. நீ சகப்பா இருந்தாதான் அவன் ஆசீர்வதிப்பேன் அப்படி ஆண்டவர் சொன்னாரு. உன்னை ராஜாவாக்குவேன். சிவந்த மேனி என்பது எதை குறிக்கிறது? பாடு அனுபவிக்கிற சரீரம். என்ன இருக்கு அனுபவிக்கிற சரீரம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சரீரத்துல அவ்வளோ பாடுகள், முதுகுல கிழிந்த அந்த சதையெல்லாம் கிழிந்து தொங்குகிறது. இந்த பாடு அனுபவிக்கிற சரீரம். இந்த தாவீதும் பாடு அனுபவிச்சார். அப்பா மதிக்கல, அம்மாவும் மதிக்கல, ஆண்டவர் தான் தெரிந்து கொள்ளுவார். ஆமீன் சொல்லுங்க. அழகிய கண்கள், அழகிய கண்கள் இருந்ததான். அழகிய கண்கள்னா என்ன? What is going to happen in our future? அது என்ன நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, அது தெரிந்து கொள்ளக்கூடிய கண்கள் நமக்கு வேணும். ஆமீன் சொல்லுங்க. He is a seer. கவனிங்க, சாமுவேலை குறித்து என்ன எழுதப்பட்டிருக்கிறது? அவர் ஒரு தீர்க்கதரிசி மாத்திரம் இல்லை, அவர் எப்படிப்பட்டவர்னு வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது. சீயர்னா third eye. We have a third eye. We have a third eye means in the sense, கவனிங்க, ஆர் இன் the sense அப்படின்னா நமக்கு மூன்றாவது கண்ணு இங்க இருக்குது. ஆமீன் சொல்லுங்க. இல்லையா சொல்லுங்க ஏசப்பாவுக்கு. நமக்கு தான் இருக்குது மூன்றாவது கண்ணா நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அவன் ஞான திருஷ்டிக்காரன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது சாமுவேலை குறித்து. அந்த மூன்றாவது கண்ணு என்ன பண்ணும்? என்ன அடுத்து நடக்க போகிறதுன்னு சொல்லி கொடுக்கும். அந்த லெவலுக்கு நம்ம வளரணும் தெய்வ பிள்ளைகளே. ஆமீன் சொல்லுங்க. எப்படி வளர முடியும்? ஜெபந்தான். Nothing but prayer, nothing but prayer and nothing but prayer, reading the Holy Scripture. ஆமீன் சொல்லுங்க. And your life has to be clean.
ஆமென் சொல்லுங்க. நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பரிசுத்தமா இருக்கணும். என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன், மத்த எவனையும் சட்டை கூட பண்ண மாட்டார் ஆண்டவர். ஆமென் சொல்லுங்க. இல்லையா சொல்லுங்க ஏசப்பாவுக்கு. தாவீது முன்பதாக வந்து நிற்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, இவன் தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணுன்னு கர்த்தர் சொல்லுகிறார். உடனே அவர் எல்லாரும் முழங்கால் படியிடுறாங்க. சாமுவேலின் மேல ஆண்டவர் தம்முடைய கொம்பை எடுத்து தலையில ஊற்றி இவன் இஸ்ரவேலின் மேல ராஜாவா இருக்கிறாருன்னு சொல்லி அவரை அபிஷேகம் பண்ணினார். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் யார் மேல வந்து இறங்கினாராம்? தாவீதின் மேல இறங்கினாராம். ஒரு பொல்லாத ஆவி சவுலின் மேல வந்து இறங்கினதாம். This is the difference between you and your enemy. ஆமென் சொல்லுங்க. உன் மேல பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்குவார், உன் சத்துரு மேல பிசாசு வந்து இறங்கும். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா, ஏசப்பா, அகித்தோப்பேலின் ஞானத்தை எனக்கு விரோதமா எழும்பி இருக்கிற எல்லா சத்துருக்களுடைய ஞானத்தை, கோர்ட்டு கேசு காரியங்களை, நிந்தனைகளை, அவமானங்களை, சத்துருக்களுக்கு பைத்தியம் பிடிக்கட்டும் ஏசப்பா. அகித்தோப்பேலுக்கு பைத்தியம் பிடிச்சது உண்மைன்னு சொன்னா என் சத்துருக்களுக்கும் பைத்தியம் பிடிக்கட்டும் ஏசப்பா. என்னை தம்முடைய கூடார மறைவில ஒளித்து வைத்து, மறைவிலே ஒளித்து வைத்து கன்மலையின் மேல என்னை உயர்த்துவேன்னு சொன்னீங்களே ஏசப்பா, உங்களை வார்த்தையை நம்பிதான் வீட்டுக்கு போறேன், உங்க வார்த்தையை நம்பிதான் என் வேலைக்கு போறேன், உங்க வாழ்க்கை வார்த்தையை நம்பிதான் என் காரியத்தை நடத்த போறேன், என் கூட வாங்க ஏசப்பா. என்னை உயர்த்துவேன்னு சொன்னீங்களே, என் நம்முடைய கூடார மறைவிலே ஒளிச்சு வைப்பேன்னு சொன்னீங்களே, உடைய வார்த்தையை நம்பிதான் வீட்டுக்கு போறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் மகனே, என் மகளே, சிலுவையில ரத்த சிந்தின ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு நிமிஷம் நோக்கி பாரு. உனக்காக கரங்களிலும் கால்களிலும் என் அன்பு சகோதரன் ஜெபம் பண்ண போறாங்க. உனக்காக கரங்களிலும் கால்களிலும் ஆணி அடிக்கும்படிக்கு சிலுவையில தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்த என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு நிமிஷம் கண்ணோக்கி நோக்கு பாப்புறமா. அவர் தான் உன்னை உயர்த்தவர். உன் பாஸ்டர் உன்னை உயர்த்த மாட்டாரு. யாரை நம்பி வீட்டுக்கு போறீங்க? சிலுவையில ரத்தம் சிந்தின ஆண்டவரே, என்னுடைய கூடார மறைவுல ஒளிச்சு வச்சு தீங்கு நாள் எனக்கு வந்துருச்சு, இந்த தீங்கு நாள் என்னுடைய கூடார மறைவுல உம்முடைய கூடார மறைவுல என்னை ஒளித்து வைத்து என்னை கண்மலையின் மேல உயர்த்துவேன்னு சொன்னீங்களே, இந்த வசனம் உண்மைன்னு சொன்னா, இந்த வார்த்தை உண்மைன்னு சொன்னா என்னை ஆசீர்வதிங்களே ஏசப்பான். முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் கட்டாயம் ஆசீர்வதிப்பார். என் அன்பு சகோதரன் ஜெபம் பண்ண போறாங்க, ஜெபம் பண்ணி முடிச்சிருவாங்க. எல்லாரும் ஜெப சிந்தையோடு இருப்போம். சகோதரன்.
எங்கள் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் பரலோக பரம தகப்பனே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, எங்கள் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறவரே, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலே ஆண்டவருடைய சபையிலே எங்களை கூட்டிக் கொண்டு வந்து சேர்த்து இந்த நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த தொழுது கொள்ள ஆண்டவரே ஒரு கூட்ட ஜனமாக சேர்ந்து உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்த, உம்முடைய வார்த்தைகளை கேட்க, ஆண்டவருடைய வசனங்களை வாசிக்க, செபிக்க கர்த்தனை பாராட்டின மகா பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட பேசினுடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். தீங்கு நாளில் நீர் எங்களை உமது கூடார மறைவிலே மறைத்து கன்மலையிலே உயர்த்துவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணீங்க. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அப்படியாக ஆசீர்வதித்தருளும். எந்த தீங்கின் வழியாக, எந்த பிரச்சனைகளின் வழியாக, எந்த போராட்டங்களின் வழியாக அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதை கர்த்தாவே நாங்கள் அறியோம். ஆண்டவரே, நீர் அறிகிறீர் ஆண்டவரே, நீர் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, அவருடைய உள்ளங்கைகள்ல நீர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை வரைந்து வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. எதன் வழியாக போய் கொண்டிருக்கிறார்களோ அந்த தீங்கு நாளிலே ஆண்டவரே நீர் அவர்களை மறைத்து ஆண்டவரே உம்முடைய கூடாரத்துக்குள்ளாக நீர் மறைத்துக் கொள்ளும். மாத்திரமல்ல, கன்மலையின் மேலே கர்த்தனை உயர்த்தி அருளும் ஆண்டவரே. கர்த்தாவே, எல்லா தீங்குக்கும் கர்த்தனை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். கல்வாரி இயேசுவின் ரத்த கோட்டைக்குள்ளாக உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம், எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே கூட இருந்து வழி நடத்துங்க. தேவ ஆவியானவர் கூடவே இருந்து வழி நடத்துங்க. மனவாஞ்சைகள் மனவிருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றி அருளும். வியாதிகளோடு சுகவீனத்தோடு பலவீனத்தோடு கூட உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் தொட்டு சுகப்படுத்துவீராக. உம்முடைய காயம்பட்ட தழும்புகளால கர்த்தர் தொட்டு சுகப்படுத்துவீராக. எந்தெந்த காரியங்களுக்காக உம்முடைய சமூகத்தில் அனுதினமும் செபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்கள் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் பதில் தாரும். விண்ணப்பங்களுக்கு பதில் தாரும். மனவாஞ்சைகளை கர்த்தர் நிறைவேற்றி அருளும். தேவைகளை கர்த்தர் சந்தித்தருளும். பொருளாதார ஆசீர்வாதம் உண்டாகட்டும் ஆண்டவரே. திருமண காரியங்கள் வாய்க்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, தேவ ஆவியானவர் ஆண்டவரே குடும்பத்திலே வாசம் பண்ணுவீராக. பிரச்சனைகளை, போராட்டங்களை, பிசாசின் ஆண்டவரே கிரியைகளை கொண்டு வருகிற ஆவிகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் கட்டி சபித்து பாதாளத்திற்கு இருந்து போடுகிறோம். கர்த்தர் நீங்களோடு கூட இருந்து வழி நடத்தும் ஆண்டவரே. எடுக்கிற முயற்சிகளிலே கர்த்தனை ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. வாய்ப்புகளை கர்த்தர் உண்டு பண்ணுவீராக ஆண்டவரே. செழித்தோங்கி வளருகிற பனை மரத்தை போல கர்த்தாவே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே உயர்ந்து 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 ஆசீர்வதிக்கப்பட்டு கர்த்தர் என்னை இவ்வளவாய் ஆசீர்வதித்தார், எங்களோடு கூட இருந்தார், எங்களை வழி நடத்தினார், இப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை எங்களுடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி வருகிற வாரங்களில் ஒவ்வொருவரும் கர்த்தனை சாட்சியாக நிறுத்தி அருளும். கல்வாரி இயேசு இரத்த கோட்டைக்குள்ளாக ஒவ்வொருவரும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஊழியம் செய்த ஆண்டவரே எங்களோடு கூட உதவி செய்த ஒவ்வொருவரும் இந்த கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட எங்களை வழி நடத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். சகலத்தையும் இந்த கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆண்டவர் அம்மா ஜெபித்து முடிப்பார்கள். ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். எல்லாம் ஜெபசிந்தையோடு கூட இருப்போம். அம்மா ஜெபித்து முடித்துவார்கள். ஸ்தோத்திரம்.